செல்ல குழந்தையே, ஒரு ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து அழுது கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நீ அந்த அம்மா சொல்வதை கேட்டு நீ பயம் கொள்ள வேண்டாம். அம்மா என்ன சொல்ல வருவதையும் நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தெளிவு கிடைத்துவிடும். என் குழந்தையே, உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற அந்த ஆத்மா வேறு யாரும் கிடையாது. சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒரு உயிரான உறவுதான். என் குழந்தையே, அந்த உறவானது அங்கே எதற்காக இப்போது உன் இல்லத்தை சுற்றி சுற்றி அழுது கொண்டிருக்கின்றது என்பதனை, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் அம்மா உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ அதை கேட்டு அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும். அவர்கள் அழுவது நிச்சயமாக உன் குடும்பத்திற்கு நல்ல விஷயம் அல்ல. அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு இங்கே இருந்து அனுப்பி வைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆத்மாவை நான் எப்போது கண்டுபிடித்தேன் தெரியுமா? என் தங்கமே, உன் இல்லத்தின் இரவு நேரத்தில் சுற்றி வந்து கொண்டிருந்த போதுதான், உனக்கு பாதுகாவலானாக நான் நின்று கொண்டிருந்த போதுதான் அங்கே ஒரு அழுகை சத்தம் கேட்டது. அதை தேடி பார்க்கும் போதுதான் அங்கே ஒரு ஆத்மா நின்று கொண்டிருந்தது. அதனை தீய சக்தி என்று விரட்டிவிட முயற்சி செய்தேன். விரட்ட முயற்சி செய்யும் போதுதான் அது என்னிடம் ஒதுங்கி அழ ஆரம்பித்தது. அம்மா வராகி, உன்னை நம்பித்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு நல்ல வழி காட்ட வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டது. நானும் என்ன விஷயம் அப்படி என்று கேட்டபோதுதான் அவர் சொன்ன விஷயம்தான் என் மனதை ரணமாக்கியது. அதனால்தான் அவர் சொன்ன விஷயத்தை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்றுதான். ஏனென்றால் அவருடைய அந்த வேண்டுதலைக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. அதனால்தான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். அதனால்தான் வராகியின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்று நீ நன்கு உணர்ந்து கொண்ட என்னுடைய பிள்ளை அல்லவா? அம்மா சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன் வராகி அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சேர்க்க வந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதில் இருக்கின்ற அவசரத்தை நீ அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கப்பிள்ளையே, அம்மா காரணமில்லாமல் ஒரு விஷயத்தை அவசரமாக கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நீ சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மனக்கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற அந்த விஷயங்களையும் நீ உனக்கு எதிராகவே நடப்பது போல உணரத் தொடங்கிவிட்டாய். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மா என்று உனக்கு சொல்ல வந்த விஷயம், இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கட்டாயமான செய்தி என்ன தெரியுமா? ஒரு ஆத்மா உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அந்த உண்மையைத்தான் நான் சொல்லும்போது நீயே நம்பதான் செய்வாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற பிரச்சனை அத்தனை பெரியதல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் மற்றவர்கள் அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் அத்தனை பெரியதுதானே. என் தங்கமே, என்ன செய்தாலும் குடும்பத்தில் மாறி மாறி பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்போதுதான் ஒரு பிரச்சனை முடிகிறது என்று நினைக்கையில் அடுத்த பிரச்சனையும் வந்து விடுகின்றது. இப்படி கஷ்டப்பட்டு கொண்டுதான் வாழ்க்கையில் இருக்க வேண்டுமா என்று என் குழந்தை நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் நான் இந்த வராகி உனக்கான நல்ல தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்ற அந்த ஆத்மா என்ன சொன்னது தெரியுமா? நான் ஒரு ஆத்மாவாக இப்போது அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றேன். அதற்கு காரணம் என்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள்தான். எனக்கான ஒரு இடம் அங்கே அமைக்கப்பட்ட பிறகு இவர்கள் என்னை நினைத்து இன்னும் அழுது கொண்டேதான் இருக்கின்றார்கள். அவர்கள் என்னை அங்கே நிம்மதியாக இருக்க விடாமல் இங்கே இழுத்து வர செய்கின்றார்கள். நானும் அங்கேயே இருக்க முடியாமல் இங்கேயும் இருக்க முடியாமல் நடு வீதியில் திக்கி திணறி நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கென இருக்கின்ற இடத்தில் நிம்மதியாக இருக்க விடவில்லை என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அதனை சொல்லி புரிய வைக்க வேண்டும். இவர்களை பிரிந்ததில் எனக்கு மகிழ்ச்சி கிடையாது. ஆனால் இது வாழ்க்கையின் யதார்த்தம் அல்லவா? நான் மீண்டும் இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது.
நான் அந்த நிலையை இழந்து விட்டேன் அல்லவா? இவர்கள் என்னையே நினைத்து அழுது அவர்களின் வேலையை கெடுத்து கொண்டு மூலையிலே முடங்கி கிடக்கின்றார்களே, அது எனக்கு மேலும் மன வருத்தத்தை கொடுக்கின்றது. எப்போதுமே என்னை பற்றி நினைக்கும் போது அவர்களின் முன்னால் நிற்க முடியாதே தவிர எனக்கு அவர்களுக்கு எந்த ஆறுதலும் கொடுக்க முடியவில்லை. என்னால் எனக்கென்று இருக்கின்ற அந்த இடத்தில் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் என்னிடம் உள்ள பொருளை அவர்கள் வெளியே வீசாமல் வைத்திருக்கின்றார்கள். வெளியில் வீசாமல் வேறு யாருக்காவது கொடுத்து விட்டாலும் கூட நான் எந்த திசையில் சொல்கின்றோம் என்று தெரியாமலேயே சென்று விடுவேன். மீண்டும் இங்கே நான் வரமாட்டேன். என்னை இங்கே ஏக்க வைத்து மனதார வைத்து விட்டார்கள். என்னை எங்கேயும் நிற்க வைக்க முடியாமல் இந்த இல்லத்தை நோக்கி வர வைத்து கொண்டிருக்கின்ற அம்மா, என் மீது உனக்கு இரக்கம் இருக்கிறது என்றால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் உன்னை மலை போல்தான் நம்பியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீதான் சொல்லி புரிய வைக்க வேண்டும். பிள்ளைக்கு உடனடி தீர்வு தர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். உன் அம்மாவை நீ மனதார அழைத்து விடு. என் குழந்தையின் இல்லத்தில் இருக்கும் கெட்ட சக்திகள் அடையோடு விரட்டப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு மட்டுமே வாழ்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த பிள்ளையே, கஷ்டங்கள் வரும்போதும் நீ அழுது கொண்டிருக்கும் போதும் உன் அம்மா மடியில் அல்லவா சாய்த்து வைத்து படுத்திருக்கின்றாய். உன் அம்மா வீட்டிற்குள் வரும்போது என் குழந்தையின் முகத்தில் சந்தோஷத்தை மட்டும்தான் காண்கப் போகின்றேன் என்று மனதார விரும்புகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களும் அதனால் நீ நிம்மதியின்றி இருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வை. நான் உன் அருகில் இருக்கையில் எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை வந்து சேராது. எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ பதற்றமடையும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். நீ நம்பிக்கையோடு செயல்படு. உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். என் செல்லமே, நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டுதான் இருக்கின்றேன். பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரப்போகின்றது.
என் குழந்தையே, அம்மா சொல்ல வருவது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தையே, உன் குறைகளை என்னிடம் சொல்லி அழுதுவிடு. நான் அதை சரி செய்வேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, எனக்கு தெரியுமல்லவா நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நீ நடந்ததை நினைத்து வருத்தப்படாதே. நீ இழந்ததை அனைத்தும் பெறப்போகின்றாய். நீ எத்தனை நாட்கள் ஏங்கி தவித்தாய், மனம் வருந்தி கொண்டிருந்தாய். உன்னை யாரெல்லாம் ஏராளமாக பேசினார்களோ அவர்கள் முன் நீ சந்தோஷமாக வாழ ஏற்பட்ட விட்டு கசங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. அடுத்தவர்கள் பேசும் இழிவான சொல்லும் உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்ல போகின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு. நீ என்னை வரவேற்க தயாராக இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.